அழகான ஒரு ஊரு, பெரியபுரம்னு அதுக்கு பேரு. அந்த ஊரே அழகான வயல்களாலையும் ஊர் முழுக்க கண்ணுக்கெற்ற தூரத்துக்கு பச்சை பசேல்னு பயிர்களால அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அந்த ஊரு சுத்தி இருந்த கிராமங்களுக்கெல்லாம் விவசாயம்தான் வாழ்வாதாரமா இருந்தது. அந்த ஊர்ல ரங்கன்னு ஒரு விவசாயி இருந்தான். ரங்கன் தான் கிட்ட இருந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தை தன்னோட கையாலேயே உழுது விவசாயம் பண்ணி வாழ்க்கைய நடத்தி வந்தான். ரங்கனோட அப்பா, அவனுடைய தாத்தா எல்லாருமே அந்த நிலத்துல விவசாயம் பண்ணி தான் வாழ்ந்து வந்தாங்க. ரங்கனும் இப்போ அதே பாதையில போயிட்டு இருக்கான். பேரு தான் சொந்த நிலம்னு, ஆனா தினம் தினம் அவசிய தேவைகளுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ரங்கனோட மனைவி லக்ஷ்மி கூட கணவனோடய சேர்ந்து வயல்ல கூட மாட வேலை பார்த்துட்டு வந்தா. அவங்களுடைய பசங்க ஸ்ரீகாந்த், அஜய் படிச்சுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் விடுமுறை நாட்கள்ல அப்பா அம்மாக்கு உதவியா இருந்தாங்க. ராத்திரியானதும் நாலு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டாங்க. அப்பா, நம்மள சுத்தி இருக்கிற ஊர்ல எல்லாம் மொத்தமா நெல்லையே பயிரிடுறாங்க, எதனாலப்பா? நம்ம பூமி நல்ல வளமையானதுரா. நம்ம மட்டும் இல்ல, நம்ம பாட்டன் முப்பாட்டெல்லாம் நெல்லு தான் பயிரிட்டாங்க. ஆனா இப்போ அதோட தரத்தை மாத்தி அனாவசியமாக்கிட்டாங்க. அப்போ நீ வேற ஏதாவது பயிரிடலாம்ல அப்பா? நான் கூட நிறைய முறை அதை யோசிச்சு பார்த்திருக்கேன்ப்பா. ஆனா வேற எதையாவது போட்டு நமக்கு நஷ்டம் ஏற்பட்டுட்டா ரொம்ப கஷ்டம். இப்போ அறுவடை முடிஞ்சதும் எல்லாம் சரியாயிடும். தினம் தினம் நாட்கள் இப்படியே போயிட்டு இருந்தது. புது பயிரிடுறதுக்கான நேரம் வந்தது. ரங்காவும் லக்ஷ்மியும் தன்னோட வயல்ல பூமி பூஜை பண்ணாங்க. மாடுக்கும் மாட்டு வண்டிக்கும் கூட பூஜை போட்டாங்க.
வருண பகவானே, இந்த வருஷம் உங்களோட கண் பார்வை எங்க மேல படணும். விளைச்சல் அமோகமா இருக்கணும். பசின்ற வார்த்தையே இங்க இருக்கக் கூடாது.
இப்படி லக்ஷ்மி வானத்தை பார்த்து கடவுளை வணங்கினா. ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா கணவன் மனைவியும் சில ஆட்களை வச்சுக்கிட்டு அவங்களோட வயல்ல நாத்து நட ஆரம்பிச்சாங்க. அவங்க செய்ய வேண்டிய வேலையை முழுசா முடிச்சுட்டு இயற்கை கையில அந்த வயலை விட்டுட்டாங்க. அந்த வருஷம் வருண பகவான் லக்ஷ்மியோட பிரார்த்தனைய சரியா கேட்கல. தான் மட்டும் இல்லாம இந்த பூமியில வாழற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அவ பண்ண வேண்டுதல் அவர் காதுல விழல போல. அந்த வருஷம் மழையே இல்ல. வெச்ச பயிர்களும் தண்ணி இல்லாம வாடி போச்சு. ரங்கனுக்கு மனசே சரியில்லை. ஐயோ கடவுளே, என்னப்பா இது ஒரு அநியாயம். இந்த வருஷம் எல்லா விவசாயிகளையும் அழ வச்சு பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? அப்பா வருத்தப்படாதீங்கப்பா, மழை இப்ப பேஞ்சா கூட நமக்கு எந்த ஒரு நஷ்டமும் இருக்காதுல்ல. இப்படி பசங்க ஆறுதல் சொன்னாங்க. அதை கேட்டு ரங்க கொஞ்சம் ஆறுதலாயி மழையின் வருகைக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு மாசம் ஓடிடுச்சு. மழையின் அறிகுறியே இல்ல. இதனால ரங்கனுக்கு கவலை அதிகமாயிட்டே இருந்தது. என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ விவசாய செலவுகளுக்காக ரங்கா பீமண்ணன் கிட்ட ஒரு லட்ச ரூபா வாங்கின கடனை கேட்டு பீமண்ணா ரங்கனை பார்க்க வீட்டுக்கே வந்துட்டான்.
என்னையா ரங்கா, ரெண்டே மாசத்துல வாங்கின கடனை அடைக்கிறேன்னு சொன்னியே. ஐயா, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்ல. இந்த வருஷம் மழையே இல்ல. வெச்ச பயிர்களெல்லாம் வாடி போச்சு. விவசாயத்துல விளைச்சல் இருந்தாதான் கடன் அடைப்பேன்னு நீ முன்னாடியே சொல்லலையே. இப்ப என்ன புது கதையா இருக்கு? நீ கேட்ட நேரத்துக்குள்ள பணத்தை கொடுக்கலன்னா நான் வட்டியை ஏத்திடுவேன். நூறு ரூபாய்க்கு அஞ்சு ரூபா இல்ல வட்டி, இன்னிலிருந்து பத்து. வர ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் வருவேன், பணத்தை தயாரா வை. இப்படி பீமண்ண ரொம்ப கண்டிப்பா சொல்லிட்டு போயிட்டான். ரங்கனுக்கு ஒண்ணுமே புரியல. சாப்பாடு கூட சாப்பிடாம சோகமா உட்காந்துட்டு இருந்தான். இத பார்த்து லக்ஷ்மியும் பசங்களும் வருத்தப்பட்டாங்க. ஸ்ரீகாந்த், அஜய் ரெண்டு பேரும் தரையில உட்கார்ந்துட்டு இருந்த தன்னோட அப்பா பக்கத்துல போய் உட்கார்ந்தாங்க. அப்பா. சொல்லுப்பா. காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஆமாம்ப்பா, இப்பவே ரொம்ப தாமதமாயிடுச்சு. நீங்களும் கஷ்டத்துல இருக்கீங்களேன்னு நான் எதுவுமே கேட்கல. ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா. ரங்கனுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியாம கண் கலங்கினாரு. லக்ஷ்மி மூணு பேரையும் பார்த்து வருத்தப்பட்டா. என்னத்தப்பா உங்களுக்கு சொல்ல, இப்போ நான் ஃபீஸ் கட்டுற நிலைமையிலையா இருக்கேன். ஆனா அதுக்காக உங்களை படிப்பை நிறுத்த சொல்லி சொல்லல. எங்கேயாவது கடனை வாங்கலான்னு பார்த்தா ஏற்கனவே வாங்கின ஒரு லட்ச ரூபா கடன் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. என்னப்பா பண்ண சொல்றீங்க என்ன? அஜய், ஸ்ரீகாந்த் ரெண்டு பேரும் அப்பா கண்ணில் வர கண்ணீரை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ரெண்டு பேரும் படிப்பை கொஞ்ச நாள்ல நிறுத்திடலான்னு முடிவு பண்ணாங்க. மறுநாள் காலையில அவங்க எடுத்த முடிவை அப்பா அம்மா கிட்ட சொன்னாங்க. அம்மா, அப்பா, நீங்க இவ்ளோ கஷ்டத்துல இருக்கிறப்போ எங்களுக்கு போய் படிக்கணுன்ற அவசியமே இல்லப்பா. அதனால கொஞ்ச நாள் படிப்பை நிறு
ஐயையோ, இப்படி பாதியிலே நிறுத்திட்டா எப்படி? அப்புறம் நீங்க பின் தங்கிட மாட்டீங்களா?
ஒன்றும் பரவாயில்லம்மா, அடுத்த வருஷம் மறுபடியும் படிச்சுக்கிறோம். உங்க கூட சேர்ந்து நாங்களும் ஏதாவது ஒரு வேலை பார்க்குறோம். இல்லை ஊருக்குள்ள போய் வேற ஏதாவது வேலை கிடைக்குதான்னு தேடி பார்க்குறோம். இப்படி எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ரங்காவும் பசங்க எடுத்த முடிவை நினைச்சு கொஞ்சம் சந்தோஷப்பட்டாரு. அந்த நேரம் பீமன்னா மறுபடியும் அங்க வந்தான். என்ன ரங்கா, என் கடன்? ஐயா, கைக்கு இன்னும் காசு வரலங்க ஐயா. அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இன்னைக்கு நீ வட்டியை மொத்தமாவது கொடுக்கலனா உன் வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் வெளியில போட்டுடுவேன். ரங்கனுக்கும் லக்ஷ்மிக்கும் என்ன செய்யறதுன்னே புரியல. கடவுளே காப்பாத்துன்னு லக்ஷ்மி மனசுலயே வேண்டிக்கிட்டா. அந்த நேரம் அந்த வழியா அந்த ஊர் ஜமீன்தார் கோபால் போயிட்டு இருக்கிறப்போ ரங்கனை பார்த்து நின்னாரு. பீமண்ணனும் அங்க இருக்கிறத பார்த்து அவங்க கிட்ட வந்தாரு. மரியாதையா என்னோட பணத்தை எடுத்து வை, இல்லனா இந்த ஊர்ல உன்னோட கௌரவத்தை நாரடிச்சிருவேன். ஐயா, நீங்க என்ன பண்ணாலும் என்கிட்ட சில்லற பணம் கூட இல்லைங்கய்யா. இன்னும் நீங்க வற்புறுத்துனீங்கன்னா இருக்கிற நிலத்தை வித்துட்டு கடனை தீர்த்துட்டு இந்த ஊரை விட்டு போறதை தவிர வேற வழியே இல்லைங்கய்யா.
பீமண்ணா, என்ன ரங்க வீட்டு முன்னாடி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? ஆ கோபால் ஐயா, நீங்களா? இங்க பாருங்க, இந்த ரங்க ரெண்டு மாசத்துல பணத்தை தரேன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். மூணு மாசம் ஆயிடுச்சு, வட்டி கூட கொடுக்கல. பீமண்ணா, மழை இல்லாம இங்க இருக்கிற விவசாயிகள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த விஷயம் உனக்கு தெரியும்ல? தெரியும் ஐயா, நல்லா தெரியும். ரங்கனும் ஒரு விவசாயி தானே? ஐயா மன்னிச்சிடுங்க, இந்த ரங்கன் கடன் வாங்குறப்போ விவசாயத்துக்குன்னு சொல்லி வாங்கல. அது மட்டும் இல்ல, அறுவடை பண்ணி வர பணத்துல கடன் அடைக்கிறேன்னு கூட சொல்லல. இப்போ வாங்கின கடனை கேட்டா நிலம், மழை, கஷ்டம் இப்படிலாம் சொன்னா என்னங்கய்யா நியாயம்? இப்போ நீ ரங்கங்கிட்ட ஒரு லட்ச ரூபா வாங்கி என்ன பண்ண போற? பேங்க்ல வச்சிருவேன், பாதுகாப்பா இருக்கும். சரி, ஒரு நாளைக்கு நீ எத்தனை வேளை சாப்பிடுவ? அது மூணு வேளை சாப்பிடுவேன். நான் பசியெல்லாம் பொறுக்க மாட்டேன். பணத்து மேல வியாபாரத்தை பண்ணி வட்டிக்கு மேல வட்டி போட்டு பணக்காரனா இருக்க நீ. ஆனா நம்ம உணவுக்காக கஷ்டப்படுற விவசாயி ரங்க தினம் தினம் கஷ்டத்துல இருக்கான். இது நீ எப்பவாவது யோசிச்சிருக்கியா? இங்க பாருங்கய்யா, அவங்க அவங்க தலையெழுத்துப்படி அவங்க வேலை பார்க்கணும் இல்லையா? சரி, இப்போ விவசாயம் விவசாயியோட தலையெழுத்துன்னு வச்சுப்போம். இப்போ மழை பெய்யல, இந்த வருஷம் விளைச்சலும் இல்லை. விளைச்சல் கம்மியா இருக்கிற பொருட்களோட விலையும் உயர்ந்துரும். அந்த விலைக்கு தான் நீயும் நானும் வாங்கணும். ஒரு கிலோ அரிசி பத்து ரூபா, ஆனா அது ஐநூறு ரூபாய்க்கு வித்தா நம்ம வாங்குவோமா? ஐயோ, ஐநூறு ரூபாவா? அது எப்படிங்க ஐயா அவ்வளோ விலை கொடுத்து நம்ம அரிசியை வாங்குறது? பின்ன விவசாயம் விவசாயியோட கடமைன்னு சொன்னியா? அது அது எனக்கு இப்பதாங்க ஐயா புரியுது. இங்க பாரு பீமண்ணா, பூமி பூஜை செய்யறதுல இருந்து விளைச்சல் அறுவடை செய்யற வரைக்கும் விவசாயி ஒரு குழந்தைய பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கணும். வெறும் நாத்து நட்டு தண்ணி ஊத்துறதால எல்லா வேலையும் முடிஞ்சிரும்னு நினைச்சிட்டு இருக்கியா? மழை, தண்ணி, எருவு, புழு, பூச்சி இப்படி நமக்கு தெரியாம எவ்வளவோ இருக்கு. இயற்கையை நம்பி கஷ்டப்பட்டு உடலை வருத்திக்கிட்டு எல்லாருடைய பசியும் தீர்த்து அவங்க வாழ்க்கைய ஓட்டிட்டு இருக்காங்க விவசாயிகள். மாடுகளோட நண்பனா இருந்து இயற்கை மேல பாரத்தை போட்டு வெயில் மழைன்னு பார்க்காம கஷ்டப்படுறாங்கய்யா. இதெல்லாம் பண்ணிட்டு அறுவடை செய்யறப்போ மழை பெஞ்சி வெள்ளம் வந்தா என்ன பண்றது? சரி, அறுவடையே பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அத விற்கிறதுக்கு எடுத்துட்டு போனா சரியான விலை போறதில்ல. ஏய்யா விவசாயிகளுக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம்? நல்லா யோசிச்சு சொல்லு. பணத்தை உன்கிட்ட வாங்கினபடி திருப்பி கொடுக்கறவங்களுக்கு நீ கடன் கொடுப்பியா?
கொடுக்க மாட்டேங்கய்யா. பின்ன ஒரு விவசாயி இயற்கையை நம்பி இருக்கான். இந்த வருஷம் மழை பெய்யுமா பெய்யாதான்னு யாருக்குமே தெரியாது. ஆனாலும் தைரியமா பயிரிடுவாங்க. நஷ்டம்னா அவங்க மட்டும் சந்திப்பாங்க, லாபம்னா நம்ம எல்லாம் அதை பகிர்ந்துப்போம். அதான் விவசாயி கிரீடம் இல்லாத ஒரு ராஜா. அவங்க நமக்காக பாக்குற விவசாயத்துக்கு நம்ம உதவியா இல்லாம இருந்தா எப்படி? உண்மைதான் ஐயா, நான் இவ்வளவு விஷயத்தை யோசிக்கல. ரங்கா, என்னை மன்னிச்சுடு. புத்தி இல்லாம நடந்துகிட்டு உன்னோட அமைதியை நான் கெடுத்துட்டேன். நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ரங்கா, நீ என்கிட்ட வாங்கின கடனை கொடுக்க வேண்டியதில்லை. எனக்கு இதனால ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை. நீ இதை பத்தி மறந்துடு. பீமண்ணா ஐயா, ஒரு லட்ச ரூபாவை எப்படிங்கய்யா அப்படியே விட்டுடுவீங்க? பரவாயில்லையா, நான் பண்ண பாவம் கொஞ்சமாவது குறையட்டும். நான் கிளம்புறேன். இப்படி சொல்லிட்டு பீமண்ணா சந்தோஷமா அங்கேருந்து கிளம்பிட்டான். ரங்கா கோபால பார்த்து கையெடுத்து வணங்கினான். ஐயா கோபால் ஐயா, என்னோட பாரத்தை மொத்தத்தையும் இறக்கி வச்சிட்டீங்க. இதை நான் இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டேன். எங்க பாரு ரங்கா, நான் சொன்னதுல ஒரு பொய் கூட கிடையாது. உண்மைய சொல்லி பீமண்ணன் கண்ணை திறந்தேன், அவ்வளவுதான். ரங்கா லக்ஷ்மியோட சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லாம போயிருச்சு. ஸ்ரீகாந்த், அஜய் சின்ன சின்ன வேலை ஏற்பாடுகளை பண்ணிட்டு வந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சாப்பிட உட்கார்ந்தாங்க. அப்பா, நானும் தம்பியும் சின்ன வேலையில சேர்ந்திருக்கோம். ரெண்டு பேருக்குமே படிச்ச படிப்புக்கு தான் வேலை கிடைச்சிருக்கு. அதனால நாங்க வெக்கப்படாம செய்யலாம்.
இப்ப நாம கூட வெக்கப்படுற சூழ்நிலையில இருந்து வெளியில வந்துட்டோம்பா.
ஆமாண்டா, பீமண்ண நம்ம வாங்கின கடனை தள்ளுபடி பண்ணிட்டாரு. ஸ்ரீகாந்தும் அஜயும் ஆச்சரியமா பார்த்தாங்க. என்னது, ஒரு லட்ச ரூபா கடனை வேணான்ட்டாரா? இது எப்படிப்பா நடந்தது? அவ்வளவு பணத்தை எப்படிப்பா அவர் விட்டு கொடுத்தாரு? அவரோட பணத்துல ஒரு ரூபா வட்டி குறைஞ்சாலும் சும்மா இருக்க மாட்டாரே. ரங்க அவங்க கிட்ட நடந்தது மொத்தத்தையும் சொன்னாரு. பசங்களுக்கு சந்தோஷத்துல என்ன சொல்றதுனே தெரியல. ரங்கா அதுக்கப்புறமா உயர் அதிகாரிகளை, விவசாயம் படிச்சவங்களை சந்திச்சு நஷ்டத்தை சரி செய்ய கத்துக்கிட்டாரு. பாழான நிலத்தை மறுபடியும் உழுது அதுல கத்தாழை செடி வச்சாங்க. கத்தாழை எதுக்கு உபயோகமா இருக்கும்னு ஸ்ரீகாந்துக்கும் அஜய்க்கும் புரியவே இல்லை. அப்பா, கற்றாழை செடிகளை வச்சிருக்கீங்க, அதனால என்னப்பா பிரயோஜனம்? டேய் அஜய், நான் சில பெரிய ஆட்களை சந்திச்சேன்பா. இந்த காலத்துல கற்றாழைய மருந்துக்காகவும் அழகு பொருட்கள் தயாரிக்கிறதுக்காகவும் உபயோகப்படுத்துறாங்க. தரமான கற்றாழைனா அதை வாங்கிக்கிறேன். நாங்க கோபால் ஐயாக்கு தெரிஞ்ச ஒரு நிறுவனம் இருக்கு. அவங்க கிட்ட பேசி அவங்க தான் என்ன கற்றாழை செடியை வைக்க சொன்னாங்க. அப்படியாப்பா? அதே மாதிரி கற்றாழைய வளர்க்க ரொம்ப தண்ணி தேவையில்லைல்லப்பா, கொஞ்சம் தண்ணிலேயே வளரும்லப்பா? ஆமாம்பா, அது அதோட இலைகள்லயே தண்ணிய சேகரிக்குமா. அதனால நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இதுங்களை நல்லா பாத்துக்கணும்.
ஆனா அப்பா, இதை நம்ம ஒரு மாசத்துல அறுவடை பண்ண முடியாதே. ஆமாண்டா, எப்படியும் ஒரு மூணு மாசம் காத்திருக்கணும். அதுக்கப்புறமா அதை விற்கலாம். அது இல்லாம மழை வரத்துக்கு எப்படியும் ரெண்டு மூணு மாசம் ஆகும்ன்றாங்க. அது வரைக்கும் நிலத்தை காலியாவ வச்சிருக்க முடியும்? ஏதா பயிரிடலைன்னா நமக்கு தூக்கமா வரும். அப்பா, நாங்களும் உங்க கூட உதவியா இருக்கிறோம். நமக்கு பணம் கிடைக்கிற வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைப்போம். அன்னையிலிருந்து அந்த குடும்பமே கற்றாழைய ரொம்ப கவனமா பார்த்து வளர்த்தாங்க. மாறிட்டு இருக்கிற காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி ஆயுர்வேதம், அழகு, மருத்துவத்துக்கெல்லாம் கற்றாழை ரொம்ப தேவையா இருந்ததால அதுக்கு நல்ல மவுசு இருந்தது. ஒரு மூணு மாசம் ஆயிருக்கும். ரங்கனும் விளைச்சதை வித்து மூணு மடங்கு பணம் சம்பாதிச்சான். அதே நேரம் ஸ்ரீகாந்தும் அஜயும் படிப்பை முடிச்சுட்டு விவசாயத்தையே முழு நேரமா பார்க்க வந்தாங்க. அவங்களோட புத்திசாலித்தனத்தால அப்பாக்கு உதவியா இருந்து ஊருக்கும் நல்லது செஞ்சாங்க. டேய், நீங்க ரெண்டு பேரும் விவசாயத்துல பட்டமே வாங்கிட்டீங்க. அதனால எனக்கு உதவியா இருக்கீங்க. ஆனா இதெல்லாம் தெரியாம எவ்வளவோ விவசாயிகள் இருக்காங்க. அவங்களுக்கும் உதவணும்டா. ஆமாம்பா, உண்மைதான். ஆனா நம்ம என்ன பண்ண முடியும்? அரசாங்கம் தான் அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும். டேய், யாரோ பண்ணுவாங்கன்னு நம்ம தெரிஞ்சும் கை கட்டி உட்கார முடியுமா? ஏன் ஆலோசனை என்னன்னா, நீங்க எனக்கு சொல்லி கொடுத்த இந்த விஷயத்த என்ன மாதிரியே பல விவசாயிகளுக்கும் சொல்லித் தரணும். என்ன சொல்றீங்க? கண்டிப்பாப்பா, அப்படியே செய்றோம். என்னென்ன சொல்ற? நல்ல வேலைக்கு நான் என்னடா சொல்ல போறேன்? அதுக்கப்புறமா ஸ்ரீகாந்தும் அஜயும் சேர்ந்து தான் ஊர்ல இருந்த எல்லா விவசாயிகள்கிட்டயும் இந்த விஷயத்த சொன்னாங்க. நாளையும் நேரத்தையும் சொல்லி எல்லாரையும் அந்த இடத்துக்கு வர சொன்னாங்க. சொன்ன நாள் நேரத்துல எல்லா விவசாயிகளும் அங்க வந்தாங்க. விவசாய அரசர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் இந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணதுக்கு காரணம் விவசாயத்துல இருக்கிற சில தொழில்நுட்ப வளர்ச்சியை பத்தி சொல்ல. நாம சின்ன கிராமத்துல இருக்கிறதுனால நமக்கு செய்தி எதுவும் வந்து சேர்றது இல்லைன்றதுனால நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கோம். அதனால அத பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதெல்லாம் சொல்றதுக்கு எங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். நாங்க ரெண்டு பேரும் விவசாய படிப்புல பட்டம் வாங்கியிருக்கோம். ஊர் ஊரா சுத்தி நிறைய இடங்களை பார்த்து நிறைய விஷயங்கள் கத்துட்டு வந்திருக்கோம். இப்படி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பயிர் விளைச்சலுக்கு சரியான நேரத்தை பத்தி, தண்ணியோட அளவை பத்தி, எருவை பத்தி, முதலீட்டை பத்தி விவரமா சொன்னாங்க. இதெல்லாம் கேட்ட விவசாயிகளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. விவசாயம் எவ்வளவோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்றத தெரிஞ்சிட்டு சந்தோஷப்பட்டாங்க. தம்பி, நீங்க சொல்றத கேட்டா ஏதோ கனவு மாதிரி இருக்கு. இந்த கிராமத்துல ஒண்ணுமே தெரியாம வாழ்ந்து வந்திருக்கோம். அதுக்கு தாங்க ஐயா ரேடியோ கேட்கணும், பேப்பர் படிக்கணும். அப்பதான் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். விவசாயிகள்லாம் தங்களே எப்படி மாத்திக்கிறாங்கன்ற விஷயமும் புரியும்.
தம்பி, நீங்க சொல்ற இந்த பெரிய பெரிய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா பணம் செலவாகும். அதெல்லாம் எங்களால எப்படி முடியும்? அதுக்கு தாங்க ஐயா அரசாங்கம் சில திட்டங்களை தீட்டிருக்கு. விவசாயத்துக்கு தேவையான பெரிய பெரிய எந்திரங்களை வாங்கறதுக்கு அரசாங்கம் நிதி உதவி செய்யுது. அதே மாதிரி நீங்க தனித்தனியா எந்திரங்களை வாங்கணுன்ற அவசியம் இல்ல. நாலஞ்சு பேரா சேர்ந்து ஒரு எந்திரத்தை வாங்கிட்டு அதை மத்தவங்களும் பயன்படுத்திக்கலாம். இத்தனை நாளா பயிர்களை வித்து வந்த வரி பணத்தை நம்பி இருந்த நீங்க இனி காலத்துக்கு ஏத்த மாதிரி வேற வேற பயிர்களை விளைவிச்சு நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். அப்படி செய்யறப்போ எல்லாரும் ஒரே சமயத்துல அறுவடை பண்ற அவசியம் இல்லாம ஒரு ஒருத்தரும் அவங்கவங்க சமயம் வரப்போ அறுவடை பண்ணலாம். அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி, ஏதோ மார்க்கெட்ல ஒப்பந்தம் போடணும் நீங்களே, அது எப்படி? அதுக்கு நான் உதவி பண்றேன். நீங்க நல்ல பொருட்களை விளைவிங்க, தரமா இருக்கணும். நல்ல பொருட்களை வாங்கறதுக்கு நிறைய பேர் முன் வருவாங்க. இப்படி சொல்லி ஸ்ரீகாந்தும் அஜயும் விவசாயிகளுக்கு நம்பிக்கை ஊட்டினாங்க. தங்களோட ஊர்ல மட்டும் இல்லாம சுத்துப்புறத்துல இருந்த ஊர்களுக்கும் போய் எத்தனையோ விவசாயிகளுக்கு நன்மை பண்ணாங்க. கோபால் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ரங்காவையும் அவருடைய பசங்களையும் பாராட்டினாரு. ரங்கா, உன் பசங்க ரெண்டு பேரும் அறிவாளிங்கய்யா. பெரிய படிப்பு படிச்சுட்டோன்ற திமிர் இல்லாம நாலு பேர் சந்தோஷத்துக்காக ஊர் ஊரா சுத்தி அவங்களுக்கு நன்மை பண்றாங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க, சாப்பாடு கொடுக்கறவங்க கடவுள்னு. ரங்கா இத கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பீமண்ணன் கிட்ட வாங்கின கடனையும் அடைச்சிட்டாரு. இது இவங்க கதை, விவசாயியின் கஷ்டம். இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு பெரிய பட்டணம் இல்ல, ஆனாலும் பசுமைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு அழகான கிராமம். அந்த ஊர்ல கஜேந்திரன் ஒரு ஆள் விவசாயத்தையே நம்பி தன்னுடைய வாழ்க்கைய வாழ்ந்து வந்துட்டு இருந்தான். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. இப்படி பாட்டு பாடிக்கிட்டே அவனுடைய விவசாய வேலைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தான். காலத்துக்கு ஏத்த மாதிரி எத்தனையோ விளைச்சல்களை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தான். ஒரு நாள் கஜேந்திரன் அவனோட வயல்ல போயிட்டு இருக்கிறப்போ ஒரு மூலையில ரெண்டு தென்னங்கண்ணு அதுவா முளைச்சி இருந்ததை பார்த்தான். அட, தென்னங்கண்ணு, நான் இத்தனை நாளா இத கவனிக்கவே இல்லையே. இத நான் பத்திரமா பாத்துக்கிறேன், இல்லனா இந்த பக்கத்து வயல்காரன் இத பறிச்சு எரிஞ்சிருவான். அதுக்கு மறுநாள் காலையிலேயே கஜேந்திரன் அந்த தென்னங்கண்ணு கிட்ட வந்தான். அந்த ரெண்டு தென்னங்கண்ணு சுத்தி எருவு போட்டு தண்ணி ஊத்துனான். அத ரொம்ப ஆசையா பார்த்துட்டு இருந்தான். இந்த ரெண்டு தென்னங்கண்ணுங்களும் பெருசாயி இளநீரை கொடுத்தா அதை நான் ஊர்ல வித்து இன்னும் கொஞ்சம் பணம் சம்பாதிக்க முடியும் இப்படி நினைச்சு சந்தோஷப்பட்டான். அத ஆடு மாடுகள் மேயாம இருக்கிறதுக்காக அதை சுத்தி முள்வேலிகளையும் போட்டான். கொஞ்ச நாட்கள்லயே அந்த தென்னங்கண்ணு பெருசாயி இளநீர்களை காய்க்க ஆரம்பிச்சுது. அதெல்லாம் பார்த்ததுமே கஜேந்திரனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
இந்த ரெண்டு மரத்துல இருந்தும் இப்படியே நிறைய இளநீர்கள் வந்தா எனக்கு நிறைய பணம் கிடைக்கும். இப்படி நினைச்சு அவன் உற்சாகமா போய் விலை உயர்ந்த எருவை வாங்கிட்டு வந்து அந்த மரத்துக்கு போட்டான். இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் ஒரு மரத்துல மட்டும் இளநீர் இருந்ததை பார்த்தான். இன்னொரு மரத்துல ஒரே ஒரு இளநீர், அதுவும் காஞ்சு போய் சுமாராதான் காணப்பட்டது. ஐயோ, இது என்ன? ரெண்டு மரங்களுக்கும் ஒரே மாதிரி எருவு தான் போட்டேன். ஒரு மரத்துல மட்டும் நல்லா காய்ச்சிருக்கு, ஆனா இந்த ரெண்டாவது மரத்துக்கு என்ன ஆச்சு? இப்படி நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டான். ரெண்டாவது மரத்தை எவ்வளவோ பத்திரமா பார்த்து கூட அதுல எந்த காயும் காய்க்காததால கஜேந்திரன் அந்த மரத்தை கண்டுக்கவே இல்ல. காய்க்காத மரத்தை பாக்கறத கூட நிறுத்திட்டான் கஜேந்திரன். நல்லா காய்க்கிற மரத்துக்கு மட்டும் தண்ணியை ஊத்தி பத்திரமா பாத்துக்கிட்டான். நல்ல எருவும் போட்டான். ஒரு நாள் ராத்திரி நில ஒளியில அமைதியான வேளையில அந்த ரெண்டு மரங்களும் தனக்குள்ளேயே பேசிக்கிச்சிங்க. என்ன நண்பா, நம்ம எஜமான் உன்னை மட்டும் சரியாவே பாத்துக்கிறது இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? அப்படிலாம் இல்ல. இப்படி இன்னொரு மரம் பதில் சொல்லுச்சு. அதுக்கு அந்த முதல் மரம் இப்படி சொல்லுச்சு. எதுவும் நீ மறைக்க வேண்டாம். உன் வருத்தத்தை என்கிட்டேந்து மறைக்கிறது எனக்கு நல்லா புரியுது. எதுக்கு அனாவசியமா கண்ணீரை எதுக்கு வீணடிக்கணும்? அந்த கடவுள் என் தலையெழுத்த எப்படி எழுதிருக்கானோ அப்படிதான். கண்ணீரை வீணடிக்காம உன்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு இளநீர்ல நிரப்ப போறியா? எப்படியோ அது காஞ்சிதான் போயிருக்கு. இப்படி கேலி கிண்டலா சொல்லுச்சு முதல் மரம். அந்த ரெண்டாவது தென்னை மரம் தன்னோட ஒரே ஒரு இளநீரை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டது. மறுநாள் காலையில கஜேந்திரன் தன்னோட மகனை வயல்ல உதவியா இருக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்தான். பண்டி வயல் முழுக்க சுத்தி சந்தோஷமா விளையாடிட்டு அந்த ரெண்டு தென்னை மரத்துக்கிட்ட வந்தான். ஆஹா, எவ்வளவு உயரமா இருக்கு இந்த மரம்! இப்படி சொல்லிட்டு அந்த மரங்களை சுத்தி வர ஆரம்பிச்சான். காய்களே காய்க்காத தென்னை மரத்தை புடிச்சு பண்டி விளையாடிட்டு இருந்தப்போ கஜேந்திரன் அங்க வந்தான். டேய், போயும் போயும் அந்த தரித்திரம் புடிச்ச மரத்தையா புடிச்சு விளையாடுவ? அது ஒரு ராசி இல்லாத மரம். அது கூட இருந்தினா நமக்கும் ராசி இல்லாம தான் போகும். இப்படி வா, இந்த மரத்து பக்கம். இப்படி சொன்னதுமே பண்டி மரத்துக்கிட்ட விளையாடுறத நிறுத்திட்டு தன்னோட அப்பா கிட்ட நடந்து வந்தான். இங்க பாரு, இந்த முதல் மரத்துக்கிட்டயே விளையாடு, அந்த ரெண்டாவது மரத்துக்கிட்ட மட்டும் போகாத, சரியா? இந்த மரம்தான் நமக்கு நாலு காசு பணம் சம்பாதிச்சு கொடுக்குது. அப்பாவோட பேச்சை கேட்டு சரின்னு சொல்லிட்டு காய்கள் காய்க்கிற மரத்துக்கிட்ட போய் விளையாடிட்டு இருந்தான். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த ரெண்டாவது மரம் ரொம்ப வருத்தப்பட்டு கண் கலங்கி நின்னுது. அந்த நேரம் அந்த மரத்தால துக்கத்தை அடக்கவே முடியல. இது யாருக்குமே தெரியாம போச்சு. அன்னைக்கு ராத்திரி அந்த மரம் ரொம்ப தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சுது.
<laughs> நேத்து யாரோ சொன்னாங்க கண்ணீரை வீணாக்க மாட்டேன்னு. இப்படி எலக்காரமா பேசி இன்னும் வெறுப்பேத்திட்டு இருந்தது அந்த முதல் தென்னை மரம். ஒரு சில ஜென்மங்க இப்படிதான் அழறதுக்குன்னே பிறக்குங்க. இங்க பாரு, நான் எவ்வளவு அழகா வளர்ந்துருக்கேன், எவ்வளவு இளநீர்கள் தரேன், அதனாலதான் என்ன எல்லாருக்கும் பிடிக்கும். இதுல நான் என்ன பண்ண? எனக்கு காய்கள் காய்க்கலனா அது ஏன் தப்பா? சின்ன பசங்களை கூட என்கிட்ட வரவே விட மாட்டேங்கிறாங்க. இப்படி அழுது ரொம்ப வருத்தப்பட்டது. ஆமா, அவங்களுக்கு என்னாலதான் லாபம் வருது, உன்னால என்ன கிடைக்குது? இப்படி மனச புண்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டே இருந்தது அந்த முதல் தென்னை மரம். அன்னைக்கு ராத்திரி முழுக்க அந்த ரெண்டாவது தென்னை மரம் அழுதுகிட்டே இருந்தது. இது எல்லாத்தையும் அமைதியா அந்த நிலாவும் பார்த்துக்கிட்டே இருந்தது. அதுக்கு மறுநாள் முதல் தென்னை மரத்துல இருந்த இளநீரெல்லாம் கீழே விழுந்தது. அதே மாதிரி அந்த ரெண்டாவது மரத்துல இருந்த ஒரே ஒரு காஞ்ச தேங்காயும் கீழே விழுந்தது. கஜேந்திரனும் இத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ஊருக்குள்ள இளநீர் வியாபாரம் பண்ணிட்டு இருந்த நாராயணன் கிட்ட சொன்னான். நாராயணா, எவ்வளோ இளநீர்கள் பாரு, காய்க்கு பத்து ரூபான்னு பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போ இப்படி சொன்னான். நல்ல இளநீரா இருந்ததால நாராயணனும் அதுக்கு ஒத்துக்கிட்டு கேட்ட பணத்தை கஜேந்திரன் கிட்ட கொடுத்துட்டு அந்த இளநீர்களை அங்கிருந்து வாங்கிட்டு போனான். ஆஹா, இந்த ஒரு மரத்தால இவ்ளோ லாபமா? இந்த பணத்தை வச்சு என் மகனுக்கு ஏதாவது ஒரு தங்க நகைய வாங்கணும். இப்படி சந்தோஷப்பட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டான். காஞ்சி போய் விழுந்து கிடந்த அந்த இளநீரை கண்ணால பார்க்க கூட இல்ல. இது எல்லாத்தையும் பார்த்து முதல் தென்னை மரம் நல்லா சிரிச்சுது. அதுக்கு மறுநாள் கஜேந்திரன் அந்த தென்னை மரத்துக்கிட்ட வந்தான். ஆ, இருந்த ஒரு காஞ்ச இளநீரும் கீழே விழுந்துதா? ச்சே, இந்த மரம் இனிமே நமக்கு எதுக்குமே உதவாது. இந்த மரத்தை வெட்டி அந்த ஓலைகளை வித்தாவது பணத்தை சம்பாதிக்கிறேன். நினைச்ச மாதிரியே அந்த ரெண்டாவது மரத்தை வெட்டி அந்த இடத்துல இருந்து அந்த மரமே இல்லாத அளவுக்கு மாறிடுச்சு. இப்போ அந்த முதல் தென்னை மரம் மட்டும் அங்க தனியா நின்னுட்டு இருந்தது. தன்னுடைய நண்பனுக்கு நடந்த இந்த சோகத்தை நினைச்சு வருத்தப்படாம சந்தோஷப்பட்டு நின்னுட்டு இருந்தது. இப்படியே கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா வெட்டின அந்த தென்னை மரத்துக்கிட்ட ஒரு சின்னதா செடி முளைச்சிருந்தது. கஜேந்திரன் அதை பார்த்து அதுக்கு கூட தண்ணி ஊத்துறது, எரு போடுறதுன்னு பண்ணான். அந்த தென்னங்கண்ணு சின்னதா முளைச்சிருந்தது. அந்த சின்னதா இருந்த தென்னை மரத்தை கூட பார்த்து அந்த முதல் தென்னை மரம் சிரிச்சுது. அம்மா ஒரு மாதிரியும் பிள்ளை ஒரு மாதிரியுமா இருக்கும். என்னதான் வளர்ந்தாலும் அதெல்லாம் மொட்டையாதான் இருக்கும். எதுக்கு இந்த எஜமான் தேவையில்லாம இத கஷ்டப்பட்டு வளர்க்கறாரோ? இப்படி சலிச்சுக்கிச்சு. கொஞ்ச நாட்கள்லயே அந்த சின்ன மரம் பெருசாயி இளநீர்களை விட்டுது. அப்ப கூட அந்த முதல் தென்னை மரம் தன்னோட கேலி கிண்டலை நிறுத்தல.
அதெல்லாம் நல்ல இளநீரா இல்ல காஞ்சி போனதா யாருக்கு தெரியும்? இதுக்கு முன்னாடி இருந்த மரமும் இப்படிதான் காஞ்ச இளநீர்களை கொடுத்து எஜமான மோசம் பண்ணுச்சு. நீயும் அப்படிதான், ஏதோ ஆரம்பத்துல முளைப்ப, அதுக்கப்புறம் எல்லாம் காஞ்சி போய் ஏமாற்றத்தை தான் கொடுப்ப. ஆனாலும் அந்த சின்ன தென்னை மரம் எதுவுமே பேசாம அமைதியா இருந்து லேசா சிரிச்சுது. அது மட்டும் இல்லாம பெரிய பெரிய இளநீர்களை நல்லா காய்ச்சி எல்லாரோட பார்வையையும் ஈர்த்துது. இன்னொரு பக்கம் அந்த முதல் தென்னை மரத்துக்கு அந்த வருஷம் ஒரு காய் கூட காய்க்கல. இதனால கஜேந்திரன் புதுசா வளர்ந்த தென்னை மரத்துக்கு தண்ணிய ஊத்தி எருவு போட்டு ரொம்ப பத்திரமா பாதுகாத்து வளர்க்க ஆரம்பிச்சான். ஒரு இளநீர் கூட காய்க்காத அந்த முதல் மரத்தை ரொம்ப சலிப்பா பார்த்தான். எஜமான் சலிப்பா தன்னை பாக்கறத ரொம்ப வருத்தப்பட்டு பாக்கறது மட்டும் இல்லாம அழுகிற நிலைமை ஆயிடுச்சு அந்த முதல் தென்னை மரத்துக்கு. அப்ப கூட அந்த மரத்துக்கு மறைஞ்சு போன தன்னோட நண்பன் தென்னை மரத்தோட வருத்தம் புரியல. ஆனா என்ன பண்றது, காலம் கடந்து போயிடுச்சே. கஜேந்திரன் அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட யோசிக்காம காய்க்காத அந்த தென்னை மரத்தை உடனே வெட்டி எடுத்து அதோட ஓலைகளை வித்து காசை சம்பாதிச்சான். அதுக்கு தான் பெரியவங்க சொல்லுவாங்க, இன்னைக்கு வேற ஒருத்தங்களுக்கு நடக்கிறது நாளைக்கு நமக்கே கூட நடக்கலான்னு. அதனால முடிஞ்ச அளவுக்கு இறக்கம் காட்டணுமே தவிர இலக்காரம் பேசக்கூடாது. இது இவங்க கதை. நிலைமை மாறும். இன்னொரு அற்புதமான கதையோட சந்திக்கிறேன் உங்களை.